வணக்கம் நண்பர்களே. இடி இடிக்கும் போது அர்ஜுனா அர்ஜுனா என்று எல்லோரும் கூறுகிறோம். இதற்கான அறிவியல் காரணத்தை இன்றைய பதிவில் பார்ப்போம். நம் ஊரில் மழை பெய்யும் போது இடி இடித்தால் அர்ஜுனா அர்ஜுனா என்று பெரியவர்கள் சொல்வார்கள். உடனே நம் வீட்டிலசுகள், நீ அர்ஜுனா சொன்ன உடனே அவன் வில்லையும் அம்பையும் எடுத்துக்கிட்டு வந்து இடி சத்தமே இல்லாம பண்ணிட போறானாக்கும் என்று கேலி செய்வார்கள். இடிதாங்கி கண்டுபிடிச்சு எத்தனையோ வருஷமாகியும் அதை பில்டிங் மேலே வைக்காமல் இன்னமும் அர்ஜுனான்னு புலம்பிக்கிட்டு இருக்கியே என இடியிலிருந்து தப்பும் அறிவியல் உபகரணம் பற்றியும் எடுத்துச் சொல்வார்கள். உண்மையில் உண்மையான அறிவியல் காரணம் என்ன தெரியுமா? இடி பலமாக இடிக்கும் போது சிறிது காது அடைத்து நொய்ங் என்று சத்தம் வரும். அதிலிருந்து தப்ப அர்ஜுனா என்று சொன்னால் போதும், காதடைக்காது. அர் என்று சொல்லும் போது நாக்கு மடிந்து மேல்தாடையை தொடும். ஜூ என்னும் சொல்லும் போது வாய் குவிந்து காற்று வெளியேறும். நா என்னும் சொல்லும் போது வாய் முழுமையாக திறந்து காற்று வெளியே போகும். இப்படி காற்று வெளியேறுவதால் காதடைக்காது. அதற்குத்தான் நம்மவர்கள் அர்ஜுனாவை துணைக்கு அழைக்கிறார்கள். அர்ஜுனன் கிருஷ்ண பக்தன் என்பதால் அவன் பெயரை உச்சரிப்பது மனதிற்கு பலம் என்ற ஆன்மீக காரணமும், காதடைத்து விடக்கூடாது என்ற அறிவியல் காரணமும் இதில் புதைந்து கிடக்கிறது. இனிமேல் இடி இடித்தால் அர்ஜுனா கோஷம் இடியையும் தாண்டி ஒலிக்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.